ஹாய் காய்ஸ், எப்பயுமே நம்மளை கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நைட்டி கலெக்ஷனில் ஒரு செம்மையான ஆஃபரோட நான் வந்திருக்கேன். முதல்ல நீங்கள் நைட்டியை பாருங்கள். இந்த நைட்டீஸ் எல்லாமே நாங்கள் ஸ்பெஷலாக இதை சுடிதார் நைட்டின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா சுடிதாரில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இந்த நைட்டியில் வரும். ஸோ that நாங்கள் யூடியூப் கலெக்ஷனில் ஸ்பெஷலாக இந்த நைட்டியை சுடிதார் நைட்டி சொல்லுவோம். இந்த நைட்டியோட லென்த்தை பாருங்கள், எவ்வளோ கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு பத்தும், அந்த அளவுக்கு இந்த நைட்டி கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டி எல்லாமே நான் ஒன்று ஒன்றா அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ப்ளஸ் இந்த நைட்டிஸோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த நைட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு ஓவர்லாக் ஓவர்லாக் ப்ளஸ் வந்து சைடு பாக்கெட்டோட வந்துடும். செம்ம அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கக்கூடிய இந்த நைட்டிஸ் வந்துட்டு சுடிதார் நைட்டின்னு நாங்கள் சொல்லுவோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரே ஒரு சைஸ் தான் வரும், டபுள் எக்ஸல் சைஸ் மட்டும்தான். இது வந்து எல்லாருக்கும் எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு பேர்த்துக்கும் இது வந்து சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப அழகாகவும் யூனிக்காகவும் இந்த நைட்டிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. எங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா நைட்டி கலெக்ஷனையும் நாங்கள் வந்து உங்களுக்கு காட்டுறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. ஒவ்வொரு கலருமே செம்மையாக தான் இருக்கும். ஒவ்வொரு பேட்டர்ன் டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நாங்கள் ரொம்பவே பொறுமையாகவே உங்களுக்கு இதை காட்டுறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த நைட்டிஸ் எல்லாமே நாங்கள் ரொம்ப சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அந்த ஆஃபர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கோம். நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் சரி, இல்லை நான் மொத்தமாக வாங்கிக்கிறேன் வியாபாரத்துக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் சரி, அதுக்கு கூட எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு அஃபோர்டபுளான ஒரு ரேட்டை தான் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த நைட்டிஸ் எல்லாமே பியூர் காட்டன்ஸ் நைட்டிஸ். நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த நைட்டிஸ் எல்லாமே எங்களோட ஷாப்லேயே டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு நாங்கள் சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ நைட்டிஸ் வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். நமக்கு வந்து போட்ட மாடலே போடுறதுக்கு பிடிக்காது. ஸோ that இந்த மாடலை பார்த்தோன்னே செம்ம யூனிக்காக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை செலக்ட் பண்ணி எடுத்துட்டும் வந்தாச்சு. உங்கள் பார்வைக்காக வீடியோவும் போட்டாச்சு. த்ரீ நைட்டிஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் நேரடியாக எங்களோட ஷாப்பை விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். இதோட சைஸ் வந்து எக்ஸல் டபுள் எக்ஸல் ரெண்டு பேர்த்துக்கும் சூட்டபுளாக இருக்கக்கூடிய டபுள் எக்ஸல் சைஸ் தான். இது எல்லாமே உங்களுக்கு சைடு பாக்கெட் தான் வரும். நாங்கள் எங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா நைட்டிஸையும் உங்களோட பார்வைக்காக காட்டுறோம். ஏன்னா நீங்கள் வந்து பெஸ்ட்லேயும் பெஸ்ட்டு ஒன்றா செலக்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் காட்டிகிட்டு இருக்கோம். எல்லா நைட்டியுமே உங்களுக்கு சைடு பாக்கெட் தான். நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இல்லை ஹோல்சேலாக எனக்கு பத்து பீஸ் இருபது பீஸ் வேணும், நான் வீட்டில் வச்சு பண்ணுறேன், நான் எங்கள் வீட்டில் பக்கத்தில் காட்டுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மொத்தமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். எப்படி வாங்கினாலும் உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான். நீங்கள் இதை வந்து ஹோல்சேலாக ஹோல்சேலாக எடுக்க போனீங்கன்னாவே இந்த ரேட்டுக்கு வந்து உங்களால் வாங்க முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து இதை வந்து ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பொங்கல் வரைக்கும் தான் இந்த ஆஃபர். பொங்கலுக்கு அப்புறமா சேம் டூ செவன்ட்டி ருபீஸ் தான் எங்களோட ஷாப்லேயும் நாங்கள் வந்து சேல் பண்ணுவோம். இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இவ்வளோ அழகான டாப்ஸை நாங்கள் காட்டிட்டோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்களும் வாங்கி உங்களோட டெய்லி கம்ஃபர்டபுளாக இன்னும் கம்ஃபர்டபுளாக அனுபவிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் உங்கள் U two collection Perambalur.